Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை ஆசிரியர் பணிக்கான தமிழ் தகுதி தேர்வு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. Vallal Pari பயிற்சி மையத்தில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழ் அலகு நான்கு மாதிரித் தேர்வின் விடைத்தாள் வெளியீடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்டது தமிழ்நாடு என்று பாடியவர் பாரதியார். ஆசிரியரின் டைரி என்னும் மொழிபெயர்ப்பு நூலின் ஆசிரியர் எம் பி அகிலா. மல்டிமீடியா என்பதன் தமிழாக்கம் பல்துறை ஊடகம். பண்பாட்டை குறிக்கும் ஆங்கிலச் சொல் கல்ச்சர். கத்தும் குயில் ஓசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் இப்பாடலடியில் அமைந்து வருவது மரபு வழுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் என்னும் தொடரில் அமைந்திருப்பது கால வழுவமைதி. இலக்கண முறைப்படி பிழை எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் காரணம் கொண்டு சரியென்று ஏற்கப்பட்டது வழுவமைதி. தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு. ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதா என்று கேட்பது வினாவழு. கண்ணகி உண்டான் பால்வழு. உயர்திணை பால்களின் எண்ணிக்கை மூன்று. ஆண்பால், பெண்பால், பலர்பால். பால்களின் எண்ணிக்கை ஐந்து. ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். யானைகள் என்பது பலவின்பால். திணைகளின் வகைகள் இரண்டு. உயர்திணை, அஃறிணை. கொற்கை என்னும் ஊர் பெயர் இடம்பெறும் நூல் ஐங்குறுநூறு. புதிய நம்பிக்கை சிறுகதையின் ஆசிரியர் கமலாலயன். மேரி மெக்லியோட் பெத்தியூன் கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் குரலாக இருந்தவர். உனக்கு படிக்கத் தெரியாது என்னும் தன் வரலாற்று நூலை வெளியிட்டவர் மேரி மெக்லியோட். கபிலரின் நண்பர் இடைக்காடர். தமிழறியும் பெருமான் என்று இடைக்காடரால் அழைக்கப்பட்டவர் சிவன். முரசுக்கட்டிலில் துயின்ற புலவர் மோசிகீரனார். பாண்டியனுக்குரிய அடையாள பூ வேப்பம்பூ. சேரனுக்கு உரியது பனம்பூ, சோழனுக்குரியது ஆத்திப்பூ. என்னா என்பது அசைச்சொல். கதலிகை என்பதன் பொருள் கொடி. மீனவன் என்னும் பெயர் பாண்டியனுக்குரியது. கௌரியர், மாறன், வழுதி என்னும் பெயர்களும் பாண்டியனுக்குரியவை. தொல்லை என்பதன் பொருள் தொன்மையான. தமர் என்பதன் பொருள் உறவினர். கேண்மை என்பதன் பொருள் நட்பு. மதுரை பதிற்றுப்பத்தந்தாதியின் ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர்.
திருவிளையாடல் புராணத்தில் அமைந்துள்ள காண்டங்கள் படலங்கள் எண்ணிக்கை. காண்டங்கள் மூன்று, படலங்கள் அறுபத்தி நான்கு. பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் வேதாரண்யம். சரளி புத்தகம் காணப்படும் அயல்நாட்டு நூலகம் பிரான்ஸ் தேசிய நூல்கூடம். வால்காவிலிருந்து கங்கை வரை என்னும் நூலை ராகுல் சாங்கிருத்தியான் எழுதிய மொழி ஹிந்தி. டிரான்ஸ்ஃபார்ம் என்பதன் பொருள் உருமாற்றுதல். தொலைவரி என்பதன் ஆங்கில வடிவம் டெலிகிராஃப். மகாபாரதம் மொழிபெயர்க்கப்பட்டதை கூறும் செப்பேடு சின்னமனூர் செப்பேடு. மொழிபெயர்ப்பு குறித்து பேசும் தொன்மையான இலக்கண நூல் தொல்காப்பியம். ஒரு மொழியில் கூறப்பட்ட செய்தியை வேறு ஒரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்று கூறியவர் மணவை முஸ்தபா. கீழ்கண்ட படைப்புகளில் ஒன்று மொழிபெயர்ப்பை தழுவி தமிழில் படைக்கப்படவில்லை. பெரிய புராணம். கீழ்கண்ட நிறுவனங்களில் ஒன்று மொழிபெயர்ப்பு பணியை மேற்கொள்ளவில்லை. உலகத்தமிழாராய்ச்சி நிறுவனம். நன்றி, வணக்கம்.